இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு காமனான ஜாப் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டிராக்டருடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனம் மற்றும் இருசக்கர வாகனங்களுடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக முப்பத்தி ரெண்டு வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைனி ரோலுக்காக ஆட்கள் எடுக்கப்படுது. ஒன் அண்ட் ஆஃப் இயருக்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினைந்தாயிரத்தி எட்நூறுவால இருந்து அதிகபட்சமாக இருபத்தோராயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். உங்களுடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிறுவனம் மற்றும் உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனங்கள்ல வேற என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்து பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பல்வேறு இடங்களுக்கு இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனங்கள்ல டியூட்டி ஹவர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹவர்ஸ் டியூட்டியும் இருக்கு, டுவெல் ஹவர்ஸ் டியூட்டியும் இருக்கு, நிறுவனத்தை பொறுத்து அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. சென்னையில எந்த பகுதியில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மூன்று பகுதியில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மறைமலை நகர், பூந்தமல்லி மற்றும் திருவெற்றியூர்ல நமக்கான வேலை வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வேலைக்கான மேலும் விவரங்களை இன்னும் நீங்க எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால யாருக்கும் நீங்க பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவர்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you friends.